வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பட்டர் குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 300 கிராம் மைதா மாவு. இதில் வந்து நான் 150 கிராம் மைதா மாவும் 150 gram self raising flour add பண்ணியிருக்கேன். செல்ஃப் ரைசிங் ஃப்ளோர் வந்து மைதா மாவில் பேக்கிங் பவுடர் கலந்தே வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ளோர் கிடைக்கலன்னா நீங்கள் 300 கிராம் மைதா மாவும் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கோங்க. 250 கிராம் வெண்ணெய், 2 சின்ன சைஸ் முட்டை, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு, 200 கிராம் சீனி அதாவது சர்க்கரை, அது போக கொஞ்சம் வெனிலா எசன்ஸ். முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து அந்த 200 கிராம் வெண்ணெய் எடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்டாண்ட் மிக்சரில் போட்டு அடித்து அது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அடிச்சிருக்கேன். ஹேண்ட் மிக்சர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் சாதா விஸ்க் வச்சு இல்லைன்னா நல்லா கரண்டி வச்சு உடன் ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் அடிச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதில் நம்ம 200 கிராம் சுகரை சேர்க்க போகிறோம். சேர்த்து கூட ஒரு 2 நிமிஷம் நல்லா அடிச்சுக்கோங்க. அந்த வெண்ணையும் சுகரும் நல்லா கலந்து சாஃப்டாக வரணும். இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. இது வந்து நான் ஒரு 2 நிமிஷம் தான் அடித்தேன். நல்லா ஸ்பீடை குறைச்சிட்டு இந்த 2 முட்டையும் அடித்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்பீடை நான் இப்போ கூட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட், வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஸ்பீடை கூட்டி இந்த முட்டை எல்லாம் சேர்ந்து கலந்து நல்லா ஒரு சாஃப்ட் பக்குவத்துக்கு வர்ற மாதிரி அடிங்க. கூட ஒரு 2 நிமிஷம். இந்த மாதிரி எல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் நான் அந்த 300 கிராம் மைதா மாவில் அந்த 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவை கலந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் செல்ஃப் ரைசிங் ஃப்ளோர் யூஸ் பண்ணாமல் 300 கிராமுமே வெறும் மைதா மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் சேருங்க. சேர்த்து எல்லாம் நல்லா கலந்துன்னா குக்கி மிக்சர் ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த மாவுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய முட்டை போட்டால் போதும். ஆனால் நான் யூஸ் பண்ண முட்டை ரொம்ப சின்னதாக இருந்ததுனால நான் 2 சேர்த்தேன். அதனால அது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற முட்டை நல்லா பெருசாக இருந்தால் நீங்கள் 1 சேர்த்தா போதும். இப்போ இந்த மாவு வந்து நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பேக்கிங் பேப்பரில் அடுக்க போகிறேன். பேக்கிங் ட்ரே வச்சு அதுக்கு மேலே பேக்கிங் பேப்பர் போட்டு அதில் ஒன்று ஒன்றா அடுக்க போகிறேன். இதில் வந்து நீங்கள் அடுக்கும்போது ஒரு ஒரு குக்கிக்கும் நடுவில் ஒரு 2 இன்ச் இடமாவது கண்டிப்பாக விடுங்க. 2லேருந்து 3 இன்ச் விட்டா கூட நல்லதுதான். ஏன்னா இது அவனில் வச்ச உடனே நல்லா உருகி விரிஞ்சு வரும். அதுக்கு இடம் கொடுக்கணும். அதனால கண்டிப்பாக ஒரு 2லேருந்து 3 இன்ச் இடைவெளி விட்டு வைங்க. இப்போ இதை வந்து ஒரு 150 டிகிரி ஹீட்டில் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் இல்லைன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் வச்சு எடுத்தீங்கன்னா பட்டர் குக்கீஸ் தயார். இது நடுவில் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். சூடாக இருக்கும்போது ஒரு ஒயர் ரேக்கில் வச்சு ஆற வச்சிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் ஃபுல்லாக கிறிஸ்பி ஆகிடும். இது வந்து பிளெயின் பட்டர் குக்கீஸ். இது போக நம்ம வந்து அடுத்தது சாக்லேட் சிப் குக்கீஸ் பண்ண போகிறோம். இதில் இன்னொரு முறை என்னென்னா கையில் அப்படி உருண்டை பிடிச்சி வைக்கணும்னு கூட கிடையாது. சும்மா ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப்லேயோ இல்லைன்னா ஒரு ஸ்பூன்லேயோ எடுத்து சும்மா நீங்கள் ரஃப்பாக வச்சிங்கனாலும் போதும். அது வந்து அவனில் வச்ச உடனே சூட்டில் இலகும் போது தானாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கூட சிம்பிளாக வைக்கலாம். வச்சுட்டு இது மேலாப்பில் கொஞ்சம் ஒரு 8லேருந்து 10 சாக்லேட் சிப் வச்சுட்டிங்கன்னா சாக்லேட் சிப் குக்கீஸ் ரெடி ஆகிடும்.
இது வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும் சாக்லேட் சிப்ஸ்ன்னு இப்படி சின்ன சின்ன உருண்டையாக இருக்கும். இப்படி கிடைக்கலன்னா நீங்கள் ஒரு சாக்லேட் குக்கிங் சாக்லேட் வாங்கி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி கூட மேலே வச்சு அதே டெம்பரேச்சர் அதே டைமிங்கில் வச்சு எடுத்தால் சாக்லேட் சிப் குக்கீஸ் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.